உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கையாகும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. உணவு பாதுகாப்பிற்காக துல்லியமான தரவுகள் மற்றும் தகவல்கள் கட்டமைப்பை உருவாக்குவது குறித்து அரசு முக்கிய கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய கொள்கை ரீதியான முடிவுகளை எடுப்பதற்காக விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்ட உணவு கொள்கை மற்றும் உணவு பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர்களின் பங்கேற்புடன் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. அனைத்து பிரஜைகளுக்கும் பாதுகாப்பான, சுகாதார மற்றும் நிலையான உணவு கட்டமைப்பொன்றை உறுதி செய்யும் அரசாங்கத்தின் கொள்கையை நிறைவேற்றுவது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.